பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டி பல கலைகளை பயிற்றுவிக்கக்கூடிய ஒரு இடம்தான் பல்கலைக்கழகம். பல்கலை கலைக்கல்லூரி, பல கலைக்கல்லூரிகளை கொண்டதுதான் பல்கலைக்கழகம். அந்த விதத்தில் உலகத்திலேயே இரண்டு மிக பழமையான ஏன்ஷியன்ட் யூனிவர்சிட்டி, அதை பற்றித்தான் நான் தற்பொழுது பேசப்போகிறேன். ஒன்று பிசி அறநூறு, சிக்ஸ்த்து பிசி, அப்பொழுதுதான் தக்ஷசீலா என்ற ஒரு பல்கலைக்கழகத்தை சிந்து மாகாணத்தில், அப்பொழுதெல்லாம் நாம் சொல்கிறோமே இண்டஸ் வேலி சிவிலைசேஷன், அதற்கு பிறகு இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் அதனுடைய காலம் த்ரீ தௌசண்ட் பிசி என்பார்கள். நான் சொல்லக்கூடிய தக்ஷசீலா பல்கலைக்கழகம் சிக்ஸ்த்து பிசி, அதாவது இன்றைய காலகட்டத்திலிருந்து இரண்டாயிரத்தி அறுநூறு வருடங்களுக்கு முன்பு. அது தக்ஷசீலம், அந்த பல்கலைக்கழகம் சிந்து மாகாணத்தில் இருக்கிறது. தற்பொழுது அது பாகிஸ்தானில் இருக்கிறது, பஞ்சாப் மாநிலத்தில். அதுபோலவே நாளந்தா பல்கலைக்கழகம், அது ஒன்றாம் நூற்றாண்டு என்று சொல்லப்படுகிறது. அது பௌத்த மதத்தை பரப்புவதற்காக ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்கினார்கள். அதுதான் பாட்னாவில் இருக்கக்கூடிய பழைய நகரம் பாடலிபுத்திரம். அங்கேதான் அந்த நாளந்தா பல்கலைக்கழகம் தோற்றுவிக்கப்பட்டது. சுமார் பத்து பதினோரு நாடுகளிலிருந்து மாணவர்கள் வந்து பயின்றார்கள், போனார்கள். அதனால்தான் இன்று இரண்டு பல்கலைக்கழகத்தை பற்றி நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். ஒன்று தக்ஷசீலம், இரண்டாவது நாளந்தா. அதற்கு பிறகுதான் பல்கலைக்கழகங்கள் எல்லாம் பல இடங்களில் உருவானது. தமிழ்நாட்டிலே சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பல்கலைக்கழகங்கள் இருக்கிறது. தமிழுக்கென்று தனியாக ஒரு பல்கலைக்கழகம் இருக்கிறது. அது ஆர்ட்ஸ், சயின்ஸு, இன்னும் பலவிதமான பல்கலைக்கழகங்கள் பல மொழிகளுக்காக இருக்கிறது, பல பாடத்திட்டங்களுக்காக இருக்கிறது. இது எல்லாமே இருந்தது தான் இந்த நாளந்தாவிலும் தக்ஷசீலத்திலும். நண்பர்களே, நாம் வரலாற்றை மறக்கக்கூடாது.
நாம் எப்படி இந்த நிலையில் நாம் உயர்ந்திருக்கிறோம் என்பதற்கு முக்கியமான காரணம் கல்விதான். நான் படித்த யூனிவர்சிட்டி மெட்ராஸ் யூனிவர்சிட்டி. அண்ணாமலை யூனிவர்சிட்டியிலும் நான் படித்தேன். இதுபோல பல யூனிவர்சிட்டி இப்பொழுது இருந்தாலும் ஒவ்வொரு நாட்டிலுமே இருக்கிறது. மொராக்காவில் கூட ஒரு பழமையான பல்கலைக்கழகம் இருந்ததாக தேடுதலில் கிடைத்தது. அதைவிட பழமையானதாக இது இருக்கும் என்று நான் கருதுகிறேன். எனவே நண்பர்களே, கல்வி என்பது நம்மை மேன்மைப்படுத்துவது, அறிவை வளர்த்து கொள்வது, ஒழுக்கத்தை கடைபிடிப்பது. இதைத்தான் இந்த பதிவின் மூலம் நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். எனவே நண்பர்களே, பல்கலைக்கழகத்தை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள், தெரியாதவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.